ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான ராகி இனிப்பு கூழ் தான் பண்ண போகிறோம். இந்த ராகி இனிப்பு கூழை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ராகி இனிப்பு கூழ் பண்ணுறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பட்டியை உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ராகி மாவை ஒரு பாத்திரத்தில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ராகி மாவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ராகி மாவு எடுத்த டம்ளர்லேயே மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். கருப்பட்டி நல்லா கரையிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு சுக்கு, ரெண்டு ஏலக்காவை இடிகளில் போட்டு இடித்து எடுத்து இதோடு சேர்த்து கலந்து விட்டுடலாம். நம்ம கருப்பட்டிக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச ராகி மாவை கரண்டியை வச்சு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கரண்டியை வச்சு நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். அடுப்பை மிதமான தீயில வச்சு கலந்து விடணும், இல்லாட்டா அடி பிடிச்சிரும். ராகி மாவு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ராகி மாவு இந்த அளவுக்கு வெந்ததும் இது கூட நம்ம காய்ச்சி வச்ச கருப்பட்டி பாகை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். இந்த அளவுக்கு கூழ் நல்லா இருந்தால் தான் நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சூப்பராக ராகி இனிப்பு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
ராகி இனிப்பு கூழை வளரும் குழந்தைகளுக்கு வாரத்தில் ரெண்டு முறையாவது செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எல்லோருமே ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. ரொம்ப சத்தான இந்த ராகி இனிப்பு கூழை நீங்களும் இதுபோல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.